ஆனந்த மயம் தெய்வம் நர்மலஸ் படிகாகிரதியம் ஆதாரம் செலவ வித்யாநாம அக்ரிமோபாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிமான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபசு வருஷம் சித்திரை மாதம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிநாலு அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான பலன்கள் இந்த சித்திரை மாதம் என்பது மா வருஷத்தின் முதல் நாள் தமிழ் ஆண்டின் முதல் நாள் ஏற்கனவே தமிழ் புத்தாண்டு பலன்கள் தனியாக போட்டிருக்கேன் பாருங்க இப்போ இந்த புது மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் பலனில் வந்து முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன என்னென்ன மாற்றங்கள் வருது அது தவிர இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது கிரகங்களினுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னென்னன்றதை பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு பிறகு வந்து இந்த மாதத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் வருது என்னென்ன நாட்கள் அப்படின்றதையும் பார்க்கலாம் முதல்ல இந்த மாசத்தினுடைய கிரக சாரங்கள் அதாவது கோள்களின் மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம் சித்திர மாசம்னு சொன்னோம் மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் மேஷத்தில் சூரியன் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சித்திரை மாசம்னு சொல்றோம் புது வருஷமும் பிறகு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபத்துல குரு கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு போறார் அதை தவிர கன்னியில கேது இந்த மாசத்துல வந்து சனி பகவான் சித்திரை மாதத்தில் கும்பத்தில் ஆட்சி பெற்ற மூல திரிகோணம் வீட்டில் இருக்கு அது தவிர இந்த மாதத்தினுடைய பன்னெண்டாவது ராசி அதாவது மீனத்தில் ராகு சுக்ரன் மற்றும் புதன் இந்த மூன்று கிரகங்கள் இருக்கு இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமே ஏன்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி வருஷ கிராகு வருஷத்துக்கு ஒரு தடனராசியில கும்பராசிக்கும் கேதுவும் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் போல ராகு கேத்துவினுடைய பயிற்சி தனியாகவே போட்டிருக்கேன் பார்வம் மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியா போட்டிருக்கேன் அது தவிர பார்த்தோம்னா இந்த மாதம் மாசம் வந்து முப்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் மேஷ ராசிக்கு போறார் அதற்கு பிறகு இந்த மாசத்தில் வரக்கூடிய ஒரு இன்னொரு மாற்றம் என்ன அப்படின்னா வருஷ கிரகமான குரு மாறுறார் எப்போ அப்படின்னா பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாறு இது வந்து இந்த மாசத்தினுடைய கிரகச்சாரம் இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாஸ்து வாஸ்துன்னு சொல்லும்பொழுது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் எட்டு மணி நாலு நிமிடத்திலிருந்து ஒன்போது மணி முப்பத்தி நாலு நிமிடம் வரலாம் ஒன்றரை மணி நேரம் கண் மொழிகிறார் அதாவது தொண்ணூறு நிமிஷங்கள் சூரிய உதயத்திலிருந்து இதை கணக்கு பண்ணிக்கணும் அதை தவிர வந்து பார்த்தாலே இல்லையானால் வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு தோஷமும் கிடையாது அதாவது அந்த காலகட்டத்தில் அடிக்கல் போடுறது அதாவது மனை சாஸ்திரம் அடிக்கல் போடுறது அதை தவிர வந்து புதுசாக வீடு கட்டத்துக்கு ஆரம்பிக்கிறது பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் போடுறது பத்திரங்கள் பதிவு பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும் பொழுது நல்ல ஒரு ஏற்றங்கள் கிடைக்கும் அதை தவிர வந்து வீட்டுக்கு வாசக்கால் வைக்கிறது இதெல்லாம் வந்து வாஸ்து நேரத்தில் பண்ணுவது மிகவும் சால சிறந்தது வாஸ்து கண் விழிக்கும் நேரத்தை வந்து அஞ்சாக பிரிச்சுருக்காங்க பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு பதினெட்டு நிமிஷம் முதலில் வாசு கண் விழுத்து காலைக்கடனை முடிக்கிறார் அதற்கு பிறகு ஸ்நானம் செய்கிறார் அதற்கு பிறகு பூஜை செய்கிறார் அதற்கு பிறகு அதாவது சாப்பாடு அதாவது அவர் உண்ணக்கூடிய நேரம் பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கும் நேரம் இந்த உண்ணக்கூடிய நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது எட்டு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷத்திலிருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கு கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் அதாவது இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது மற்ற விஷயங்கள் என்ன அப்படின்னா இருபத்தி அஞ்சு நாலுக்கு ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் ரமண அஞ்சாவது ஜெயந்தி அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி அஞ்சு அதற்கு பிறகு பார்த்தலாம் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்ஷய திருத்தியை அக்ஷய திரு வளர்ப்புறை திருதி அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூணாவது நாள் அக்ஷய திருதி இந்த தோரம்பருப்பு அதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல நாள் பொதுவாகவே தங்கம் வாங்கணும் அப்படின்னு வச்சிருக்காங்க இப்போ அப்படிலாம் கிடையாது தோரம்பருப்பு வெள்ளம் அடுத்தது கொஞ்சோண்டு உப்பு வாங்கினாலே வீடு சுபூஷமா இருக்கும் கவலைப்பட வேண்டாம் தவிர பார்த்தோம்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது அக்னி நட்சத்திரம்ன்றது உச்சகரமான வெயிலை குறிக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நாள் ஆரம்பிக்கிறது இது வந்து வைகாசி மாதம் வரும் தொடர்கதுனால ஆரம்பத்தை மட்டும் சொல்றோம் இந்த அக்னி நட்சத்திரத்தின் போது பொதுவாக வீட்டினுடைய சுபகாரியங்களை எடுத்து பண்றதில்லை அதாவது கல்யாணம் அதாவது எல்லா விஷயங்களும் சுபகாரியங்களை எடுத்து பண்றது கிடையாது அதனால அக்னி நட்சத்திரத்தை தவிர்த்துடுவா பொதுவாகவே அது தவிர பன்னெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி பெரிய விசேஷம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லக்கூடியது மதுரை வைகை ஆற்றுல து பெரிய விசேஷமா சொல்லக்கூடியது கள்ளழகரும் இறங்குறாரு வைகையில சித்ரா பௌர்ணமி இறங்குறாரு இந்த காலகட்டத்தில் பார்த்த இடையான இந்த சித்ரா மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்கு இந்த ஏற்றமான மாதத்துல மாற்றங்கள் அதாவது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்றதையும் இந்த மாசத்துல குருவும் சுக்ரனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கா இந்த மாசம் பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் பார்த்தேன்னா குரு சுக்கர பரிவர்த்தனை யோகம் பெரிய விசேஷம் சூரியன் உச்சம் பெற்று போயிருக்கிறார் அதுவும் மிகப்பெரிய விசேஷம் சனி ஆட்சி மூலத்திரிகோண வீட்டுல இருக்கிற பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அதை தவிர வந்து சுக்ரனும் புதனும் சேர்ந்து அதாவது அதாவது சுக்ரன் உச்சம் பெற்று புதன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால நீச்ச பங்கம் அடைஞ்சு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சரி இது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டது என்னால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இதெல்லாம் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து லக்ன சந்தி ராசி சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு உங்களுடைய இப்போ நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குது இப்போ நடக்கக்கூடிய கோச்சாரம் எப்படி இருக்குன்றது அதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் எளிய பரிகாரங்களும் வந்து சொல்கிறேன் சரி இந்த மாதம் சித்திரை மாதம் விஸ்வாவசு வருஷம் என்ன ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கார் அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் வந்து ராசியிலேயே சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் அதாவது நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வக்கர நிவர்த்தியானர் சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல அதற்கு பிறகு ஆறு பாதங்கள் தாண்டினால் மட்டும்தான் சனி வந்து மீனராசிக்கு ராசிக்கு போக முடியும் சனி ஒரு பாதத்தை தாண்டுவதற்கு மூணு மாதம் பத்திலிருந்து பதினைந்து நாட்கள் ஆகுது அப்படி பார்க்க போனோமேனாலும் பதினைஞ்சுல இருந்து பதினெட்டு மாசம் கம்மி இல்லாமல் ஆகும் நவம்பர்ல இருந்து பதினெட்டு மாசம்னு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் தான் வந்து கிட்டத்தட்ட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதினைஞ்சுல இருந்து பதினெட்டு மாசம்ன்றது அதனால் இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சி கிடையாது உங்களுடைய தான் சனி ஜென்மத்திலயே இருக்கார் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பார் உடல் உழைப்பை அதிகப்படுத்தி கொடுப்பார் உங்களை வந்து தனிமைப்படுத்துவதற்கு பார்ப்பார் ஜென்ம சனின்றது வந்து மிகப்பெரிய ப்ரெஷரைஸ்டு ஏரியாவாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் அதுவும் எங்கேஜ்ல இருக்கிற வாடுகள்லாம் வந்து உடல் உழைப்பை பத்து மடங்கு கொடுத்து அதன் மூலியமாக பண வரவை கம்மியாக பண்ணக்கூடிய காலகட்டமாக இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தாலேயானால் இந்த விஸ்வா வசுவர்ஷம் சித்திரை மாசத்துல உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கு இந்த குரு வந்து பார்த்த இடையானால் நாலாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய இந்த சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை தான் மாதத்தினுடைய பலன்கள் சொல்லுவோம் இந்த மாசத்துல பார்த்தா ராகு குயத்துவின் பயிற்சி வேற ஆறு மாசத்துல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கரன் உச்சம் உங்களுடைய மிகப்பெரிய யோகாதிபதியான நாலு ஒன்போதின் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்ரன் இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா நாலு ரெண்டு பரிவர்த்தனை யோகம் அமையிறது ரொம்ப பெரிய விசேஷம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஆறாம் இடத்துல செவ்வாயிருக்கார் முயற்சி ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல போய் படுற போட்டி தேர்வு போட்டிகள் எல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையானாலும் அஞ்சு எட்டு அதிபதின்னு சொல்லக்கூடிய பூதன் இரண்டாம் இடத்துல நீச்சப்படுற அதனால வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏன்னா நீச்ச பங்கம் அடைறது படிக்கக்கூடிய மாணவர்கள் வீட்டை விட்டு பிரிந்து சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன் அதுவும் கும்பராசிக்காரர்கள் அதுவும் ஸ்டீல் அயனு கருப்பு மண் கருப்பு துணி அந்த மாதிரியான வியாபாரம் பண்றவங்க அது தவிர வந்து இது இந்த துப்புரவு தொழிலாளர்கள் ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் ஒரு ஒரு இது பண்றவங்களுக்கும் அது தவிர வந்து இந்த மேனேஜ்மெண்ட் இன்சார்ஜ் தவிர இந்த இரும்பு கருணில வாயு இந்த மாதிரியான விஷயங்கள் ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே வந்து ராகு வந்துடுறார் இருபத்தாறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு போது ராகு உங்களுடைய ராசியில வந்து சம சப்தமத்தில் கேத்து வர்றாள் ராகு உங்க ராசியில வர்றதுனால கண்டிப்பாக எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தவிர கம்யூனிகேஷன் ஏரியாஸ் இதுல பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு அபரிமிதமான எண்ண ஓட்டங்கள் இருக்கும் அதற்காக அதிகமாக ஓடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதிர்பாரினத்தவரை நம்ப வேண்டாம் ஜாகிரதையா இருக்கிறதுனால நல்லது அதை தவிர பார்த்தேல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் மடத்துல கேற்று உறுக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் மடத்தில் நீச்சல் பட்டு போகிறதுனால தொழில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதிங்க கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது ஏன்னா ஏழரசனியில் ஜென்ம சனி வேறு போயின்ருக்கு பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியும் வந்து ஆறாம் மடத்தில் நீச்சல் பட்டு போகிறதனால கடன் உருவாக வாய்ப்புகள் நிச்சயமாக அதிகம் அதனால கடன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையாது அதாவது உங்களுடைய உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஃபிசிக்கல் ஒர்க்கிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சிறு சிறு தடங்கள் வந்தாலும் அதை தாண்டி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏழாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் புதிய யுக்தியை கையாளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தால் கொண்டாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தந்தையின் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல் நலத்திலையும் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் மொத்தத்தில் பார்த்தீங்களே ஆனால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சில நாட்கள் வந்து தள்ளி போடுறது அப்படின்னு சொல்லுவா சந்திராசிரம நாட்கள் அந்த சந்திராசிரம நாட்கள் என்ன என்னைக்குன்னா ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ஒம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் பண்ணிடும் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரமான பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் இந்த மாதத்தில் வந்து இந்த கால பைரவரை வழிபட்டுவாங்க அதாவது தேய்பிரை அஷ்டமியில் கால பைரவரை வழிபட்டுட்டு வர்றதன் மூலியமாக அவருக்கு தேங்காய் தேங்காயை உடைச்சி அந்த ரெண்டு மூடியிலையும் நல்லெண்ணெய் விட்டு விளக்கு ஏற்றி திரி விளக்கு போட்டு ஏற்றுங்க பஞ்சு திரி போடாதீங்க நூல் திரி போட்டு விளக்கு ஏற்றுங்க அதை பண்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் வந்தே தீரும்